Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு பச்சை மிளகா வச்சு கழனி பச்சை மிளகா மண்டி செய்ய போகிறோம். அது வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா கார சாரமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் வச்சு சாப்பிடாதீங்க, மழை காலத்தில் வச்சு சாப்பிடுங்க. நல்லா சுருக்குன்னு நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கேன். கடுகு பொரிஞ்சு வரும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் போடுங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ரொம்ப சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுங்க, பெருசாக இருந்தால் 2 கீரி போடுங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி நிறையா பூண்டு பல் எல்லாம் போட்டு ஒரு செகண்ட் நல்லா வதக்குங்க. வெங்காயம் பூண்டு ஒரு பாதி வதங்கினோன்னா ஒரு 15 பச்சை மிளகாய் எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அதை வந்து மிளகாயை வந்து கீரி போட்டிருக்கேன். முழுசாக போட்டிங்கன்னா டப்புன்னு வெடிச்சு போயிடும். அதனால கீரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. இந்த வதங்குறதோடு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வதக்குங்க. இந்த மிளகாயும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போடுங்க. போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. ஒரு செகண்ட் வதக்குனா போதும். ஒரு எலும்புச்சம்பழ சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரிசி கழுவுன தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அந்த புளியிலேயே நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா கொதித்து வத்தட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸில் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு ஒரு எனக்கு கருவேப்பிலை போடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை போட்டு ஒரு நிமிஷம் குழம்ப கொதிக்க வைங்க. அதாவது நல்லா இந்த கழனி பச்சை மிளகா மண்டி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே மணமாக இருக்கும் லாஸ்ட்டில் ஊற்றும்போது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் சாப்பாடே மீதியாகாது, அந்த அளவுக்கு சுருன்னு உள்ளே போயிடும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்களும் நல்லா சமைப்போம். சமைச்சு பாருங்கள். நீங்கள் நானே சொல்லக்கூடாது இல்லையா, நல்லா சமைப்போம்னு சொல்லி. நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் போய் எழுதுறீங்க. Thank you.